ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன ரெசிபி செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பன்னீரில் ஒரு சூப்பரான கிரேவி தான். சப்பாத்தி, பூரி, நான், பரோட்டா இது எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல பன்னீரை ஒரு ஆஃப் குக்கிங் ஃப்ரை பண்ணி வச்சுக்கணும். அதுக்கு கடாயில் எண்ணெய் கொஞ்சமாக சேர்த்துருக்கிறேன். கட் பண்ண பன்னீர் இது 100 கிராமுக்கு இருக்கும். சின்ன சின்ன ஸ்கொயராக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதை எல்லாத்தையுமே சேர்த்துட்டு மிதமான தீயில வச்சு ரெண்டு பக்கமே திருப்பி விட்டுக்கோங்க. நல்லா ப்ரௌனிஷாக இந்த மாதிரி மாறணும். இப்போ திருப்பி போட்டுட்டு ரெண்டு பக்கமே நல்லா பொன்னரமாக ஆகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி விட்டு எண்ணெயிலிருந்து நல்லா வடிகட்டி இதை ஒரு தட்டுக்கு மாற்றி வச்சுக்கிறேன். நெக்ஸ்ட்டு அதே கடாயில் அதே எண்ணெய் போதுமானது. 2 பச்சை மிளகாய், ஒரு 5-6 பல்லு பூண்டு, ஒரு அரை இன்ச் அளவுக்கு இஞ்சி துண்டு, கூடவே ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் இந்த மாதிரி ஸ்கொயராக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். வெங்காயம் ரொம்பலாம் வதங்க வேணாம், ஜஸ்ட் மிக்ஸ் பண்ணி ஒரு நிமிஷத்துக்கு பிறகு இது கூட 5 முந்திரி போட்டுக்கிறேன். முழு முந்திரியாக எடுத்துருக்கிறேன். நீங்கள் அரை முந்திரியாக இருந்தால் 10 சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, அரை கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, இதையும் சேர்த்து ரொம்ப கலர்லாம் மாற வேணாம், க்ரீனிஷாகவே இருக்கட்டும். ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, அதில் இருக்கிற பச்சை வாசனை போனால் போதும். இப்போ இந்த அளவுக்கு வதங்கின பிறகு இதை ஆறட்டும். நெக்ஸ்ட்டு ஒரு பவுலில் 100 கிராம் கெட்டி தயிர், புளிக்காத தயிராக இருக்கட்டும், ஃப்ரெஷ் தயிர். தயிர் கூட ஒரு டீஸ்பூன் சில்லி பவுடர், ஒரு டீஸ்பூன் தனியா பவுடர், கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூன் மிளகு பொடி, அரை டீஸ்பூன் சீரக பொடி. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா இதை மிக்ஸ் பண்ணதும் இது இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம ஆற வச்சோம் பார்த்தீங்களா, அந்த வெங்காயம், புதினா, கொத்தமல்லியை வதக்குனதை அதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். தண்ணி சேர்க்க தேவையில்லை, இதில் வெங்காயம் சேர்த்துருக்கறதுனால. இப்போ இதை நல்லா நைஸாக அரைச்சி கொண்டு வந்துடுறேன். நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிட்டோம், இது இருக்கட்டும். நெக்ஸ்ட் கடாயில் எண்ணெய் விட்டு ஒரு நட்சத்திர சோம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு துண்டு பட்டை, 2 கிராம்பு, கால் ஸ்பூன் சோம்பு, கால் ஸ்பூன் சீரகம், நாலே நாலு மிளகு போட்டுக்கோங்க கூடவே. இப்போ இதை நல்லா கரிஞ்சிராம ஃப்ரை பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு வெங்காயம், புதினா, கொத்தமல்லி வதக்கி அரைச்ச பேஸ்ட்டை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இதை சேர்த்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. இது வந்து ஆஃப் குக்கிங் நம்ம வதங்கினதுனால ரொம்ப நல்லா வதக்க வேணாம். ஜஸ்ட் ஒரு 2 நிமிஷம் மட்டும் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை நல்லா ஒரு கொதி விட்டுக்கலாம். ரொம்ப வதங்க வேணாம், நல்லா ஒரு 2-3 கொதி கொதிச்சா போதும். இப்போ மூடி போட்டு 2 நிமிஷம் நல்லா குக் பண்ணிக்கோங்க. பச்சை நிறம் மாறக்கூடாது, இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இதை நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு நம்ம வந்து மசாலாலாம் தயிரில் போட்டு மிக்ஸ் பண்ணோம் இல்லையா, அந்த மசாலாவை இப்போ இது கூட சேர்த்துக்கோங்க. இந்த கிரேவியோட ஹைலைட்டான டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, இதில் நம்ம வதக்கி அரைச்ச பச்சை மிளகாவோட காரத்தோட டேஸ்ட்டும், இதில் தயிரில் நம்ம மிக்ஸ் பண்ணோம் இல்லையா அந்த சில்லி பவுடர், அந்த மசாலாவோட டேஸ்ட்டும் சேரும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான உப்பு போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த கிரேவி எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா கொதி வரணும். இதை மூடி போட்டு இதுவுமே ஒரு 2 நிமிஷம் தான் கொதிக்க விட்டுருங்க. நம்ம சேர்த்துக்கிற மசாலாவில் இருக்கிற பச்சை வாசனை இல்லாமல் நல்லா கொதிச்சு வரட்டும்.
இப்போ 2 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணியிருக்கேன். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு நல்லா அந்த கிரேவி பாருங்கள் க்ரீனிஷாகவே இருக்குது. கலர் வந்து ரெட்டாக இருக்கக்கூடாது, இந்த மாதிரி க்ரீனாக இருக்கணும். இப்போ இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஃப்ரை பண்ணி வச்ச பன்னீரை இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா இதை மிக்ஸ் கொடுத்துக்கலாம். கிரேவியோட கன்சிஸ்டன்சி இந்த மாதிரியே இருக்கட்டும். இதுக்கு மேலே தண்ணிலாம் ஆட் பண்ணாதீங்க. அதே மாதிரி பன்னீரை நீங்கள் வந்து ராவாக போடணுன்னாலும் போட்டுக்கலாம், இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி போடணுனாலும் போட்டுக்கலாம். அவ்வளோதான். இதை மூடி போட்டு இதுவுமே ஒரு 2 நிமிஷம் குக் ஆகட்டும். இப்போ 2 நிமிஷம் நல்லா குக் ஆகிடுச்சு. ஃபைனலாக இதில் கஸ்தூரி மேத்தி கொஞ்சமாக கையால் நல்லா கசக்கி அதை அப்படியே தூவி விட்டு நல்லா மிக்ஸ் கொடுத்துருங்க. உங்ககிட்ட கஸ்தூரி மேத்தி இல்லை அப்படின்னா கொத்தமல்லி கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இறக்கிக்கோங்க. ஒரு அட்டகாசமான பன்னீர் கிரேவி ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
ரெசிபி பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். Thank you.